பாடியநல்லூரில் அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்.
இன்னும் 2 நிமிடத்தில் இங்கே வர இருக்கின்ற காரணத்தால் கழகத்துடைய நிர்வாகிகள் அனைவரும்
சோழவரம் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஒன்றிய செயலாளர் பி. கார்மேகம் ஏற்பாடு செய்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான மாதவரம் வி. மூர்த்தி பங்கேற்று எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் எஸ். மனோகரன், முன்னாள் எம்எல்ஏ சக்குபாய், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் செல்வம், மாவட்ட ஜே பேரவை துணைச் செயலாளர் பாஸ்கரன், ஒன்றிய ஜெயா பேரவை செயலாளர் வேல்முருகன், ஒன்றிய பாசறை செயலாளர் ராஜன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப செயலாளர் பாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் அவர்களே, வருகின்றிருக்கின்ற அருமை சகோதரர் அண்ணன் சிவஜாயத்தன், வருகின்றிருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணை உறுப்பினர் ராஜா அவர்களே, ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் ஒன்றிய இலக்கிய அணி இணைச் செயலாளர் அண்ணன் பரமசிவம் அவர்களே.
அதான் பாபு இதோட அண்ணா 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 அண்ணான்னு பாப்பா எந்த முடிகிற வரையும். அக்கா வந்து என்ன ஒரு மாவட்ட துணை செயலாளர்.
Yeah.